ஊரில் உள்ள அறிஞர்களுக்கெல்லாம் விருந்து வைக்கணும்னு நினச்ச ஊர் தலைவர் தனது சமயக்காரனை கூப்பிட்டு, டேய், நல்ல கறியை வாங்கிட்டு வந்து சுவையாக சமைக்கணும்டான்னு சொன்னார். சற்று யோசித்த சமயக்காரன் கறி கடைக்கு போய் கடை கடையாக திரிஞ்சு நிறைய நாக்குகளை மட்டும் வாங்கிட்டு வந்து சுவையாக சமைச்சிட்டாங்க. விருந்து தொடங்கிச்சு. நாக்கு கறி பரிமாறினாங்க. சுவையாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டவங்க மீண்டும் கறி கேட்டபோது நாக்கு கறியாக வச்சாங்க. என்னப்பா ஒரு நாக்கு கறியாக இருக்குது, வேற கறியே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. எஜமா, நல்ல கறியை வாங்கிட்டு வர சொன்னார். நாக்குகளை விட நல்லது எது? கல்வி ஏற்க கருவியாக இருப்பது நாக்கு, அறிவுரை வழங்குவது நாக்கு. நாக்கால் தானே உலகத்தில் நல்ல செயலெல்லாம் நடக்குது என்று சொன்னான் வேலைக்காரன். டேய், நீ சரியான முட்டாள்டா. நாக்கின் ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்த்துருக்க, அதன் இன்னொரு பக்கமும் இருக்குடா. நாக்கு தற்பெருமை பேசும், மற்றவர்களை இழிவாக பேசும், பொய் புரட்டு சொல்லும். நாவு நெருப்பு மாதிரிடா. ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி குடும்பத்தில் சமுதாயத்தில் சண்டையும் கலகத்தையும் உண்டாக்கி விடும்டா. பகையும் விரோதத்தையும் வளர்த்து ஒருத்தர் ஒருத்தர் அழித்து விடும் நிலைக்கு கொண்டு போயிரும்டா அப்படின்னார். அது உண்மைதானுங்க. பைபிளில் நீதிமொழிகள் 18:21 மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்குங்க. நாவு நம் சரீரத்தில் சிறிய அவயவமாக சின்ன உறுப்பாக இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணுங்க. நல்லவற்றை நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே பேசணுங்க. Okay, God bless you friends. Bye.